இன்றைக்கி நம்ம பலாக்கறி செய்ய போகிறோம். பலாக்கறிக்கு மிளகு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் நெய்ஸாக அரைச்சிக்கிறோம். எங்கள் ஊர் பக்கம் இந்த பலாக்கறி ரொம்ப ஃபேமஸ்ஸு. பலாப்பழம் வாங்கினாலே பலாக்கறி செஞ்சுருவாங்க. அதனோட விதையை எடுத்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மல்லி, கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சியை அரைக்க மாட்டோம், தட்டி வச்சுக்கணும். சிக்கன், பலா விதைகள், மசாலாவும் அரைச்சாச்சு. சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின உடனே இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டை அரைச்சோம்னா தைலம் மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அதனால் தட்டி போட்டோம்னா தான் நல்லா மணக்கும். அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், எண்ணெயிலே வதக்குனா தான் இந்த ஸ்மெல்லாம் வராது. பலாப்பழம் வாங்கினாவே பலாப்பழக்கறி எங்கள் ஊர் பக்கம் செய்வாங்க. இப்போது சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, ஏலக்காய், தேங்காய் வச்சு நல்லா அரைச்ச மசாலா. எதாக இருந்தாலும் நாங்கள் அப்பப்போ அரைச்சி தான் போடுறது. எண்ணெயிலே வதக்குனா தான் அந்த மசாலாவோடைய ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். பச்சை வாசனை இல்லாமல் எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா கிரேவி நல்லா இருக்கும். அதோட ஒரு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி வீட்டில் அரைச்சது. மசாலா நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி, சிக்கன், நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் பலாக்கொட்டையை போட்டுக்கலாம். கறி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அதோட பலா விதைகளை சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, நாங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால சின்னதாக போட்டுக்கோம். மல்லி இலை கொஞ்சம், வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு. எந்த பொருளையும் நல்லா எண்ணெயில் முதல்ல வதக்கணும். வதக்கினா மட்டும்தான் பச்சை ஸ்மெல் போகும்.
இப்போ தண்ணி மசாலா அரைக்கும் போதே தண்ணி வச்சு அரைச்சிருவோம். அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ண போகிறோம். 2 டம்ளர் தண்ணி, மசாலா அரைச்ச தண்ணி தான், வேறு எந்த தண்ணியும் நாங்கள் ஊற்றலை. மூடி போட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். கறி வெந்துருச்சு, பலா விதையும் வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. மல்லி கருவேப்பிலை போட்டு அமர்த்திடலாம். பலாக்கறி தயார். மசாலா நல்லா வெந்துருச்சு, விதையும் நல்லா வெந்துருச்சு, சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.